போர் நிறுத்தம் தொடர்பாக பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகளுடன் இன்று பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பில்லை என இந்திய ராணுவம் தகவல். ஜூலை மூன்றாம் தேதி முதல் மூன்று புள்ளி ஒன்று ஆறு விழுக்காடு மின்கட்டண உயர்வு திட்டத்தை தமிழக அரசு கைவிட மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். பிஎஸ்எல்வி சி அறுபத்தி ஒன்று ஏவூர்தி திட்ட தோல்வி குறித்து ஆய்வு செய்து வருவதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் விளக்கம். பொள்ளாச்சியை அடுத்த வால்பாறையில் இருபது அடி பள்ளத்தில் கவிழ்ந்த அரசு பேருந்து, நாற்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயம். தமிழகத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மிக அதிக அளவாக ஒகேனக்கலில் பனிரெண்டு சென்டிமீட்டர் மழை பெய்திருப்பதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். திருச்செந்தூரில் கிணற்றுக்குள் மகிழுந்து விழுந்த விபத்தில் ஐந்து பேர் பலி. குடும்பத்தினருக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் தமிழக அரசு இழப்பீடு அறிவிப்பு. விருதாசலம் அருகே பெய்த கனமழையால் ஓடையில் ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட மூதாட்டி தேடும் பணி தீவிரம். கோடை விடுமுறையை கொண்டாட உதகையில் குவிந்த சுற்றுலா பயணிகள் மலர் கண்காட்சியை கண்டுகளித்து உற்சாகம். பதிமூன்றாயிரத்து நூற்று எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு கூடுதலாக மின்சாரம் வாங்கியது ஏன்? தமிழக அரசு விசாரணை நடத்த அன்புமணி வலியுறுத்தல். வங்கதேசத்தில் இருந்து ஆயத்த ஆடைகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகளை நில சுங்கச்சாவடி வழியாக இறக்குமதி செய்ய இந்தியா கட்டுப்பாடு.